தமிழக மருத்துவ கவுன்சிலிங் இரண்டாம் சுற்று ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு. தமிழகத்தில் இரண்டாம் சுற்று மருத்துவ கலந்தாய்வில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் ஆகிய படிப்புகளின் மாணவர்கள் சேர்க்கைக்கான கவுன்சிலிங் நடைபெற்று வருகிறது. முதல் சுற்று நிறைவடைந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு பேருக்கு மருத்துவ இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் சுற்று தொடங்கியிருக்க வேண்டும், ஆனால் தாமதமாகி வருகிறது. இந்த நிலையில் இரண்டாம் சுற்றுக்கு கூடுதல் இடங்கள் வர வாய்ப்புள்ளதாக மிஸ்பா கேரியர் அகாடமி என்ற யூடியூப் சேனல் வெளியிட்டுள்ள வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவின்படி தமிழகத்தில் இரண்டாம் சுற்று மருத்துவ கலந்தாய்வு தாமதமாகி வருகிறது. இந்திய அளவில் சுமார் எட்டாயிரம் மருத்துவ இடங்களும் தமிழகத்தில் சுமார் இருநூறு மருத்துவ இடங்களும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே நேரம் தமிழகத்தில் இரண்டாம் சுற்று கவுன்சிலிங்க்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இடங்களுக்கு அதிகமான இடங்கள் வர வாய்ப்புள்ளது. தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் இல்ல இந்த இடங்கள் அதிகரிக்க உள்ளன. தமிழகத்தில் உள்ள இருபத்தி ஆறு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களில் சுமார் பத்து நிறுவனங்கள் தங்கள் மருத்துவ இடங்களை எண்ணிக்கையை அதிகரிக்க அனுமதி கோரிய இந்த தேசிய மருத்துவ ஆணையத்திடம் விண்ணப்பித்துள்ளன. தேசிய மருத்துவ ஆணையம் முழுமையான ஆய்வுக்கு பிறகு அனுமதி அளிக்கும். தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதி அளித்தால் சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது இடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அரசு கல்லூரிகள் இல்லை என்றாலும் தனியார் கல்லூரிகள் அரசு ஒதுக்கீடு இடங்கள் அதிகரிக்கும். மேலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்கான இடங்களும் அதிகரிக்கும். எனவே முதல் சுற்றில் சீட் கிடைக்காதவர்கள் இந்த இடங்கள் அதிகரித்தால் இரண்டாம் சுற்றில் எதிர்பார்க்கலாம். மேலும் கட் ஆஃப் சற்று குறையலாம். ஆனால் ஒரே கட் ஆஃப் மதிப்பெண்ணில் அதிகமான மாணவர்கள் இருப்பதால் பெரிய அளவில் குறையாது. அதே நேரம் தரவரிசையில் பெரிய மாற்றம் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மறுபுறம் முதலாம் ஆண்டு வகுப்புகள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.